Hi Bharat.
Hi, how are you?
Yeah, doing good. நீங்க எப்படி இருக்கீங்க?
ஃபைன்மா, thanks.
Okay. C, நீங்க வந்துட்டு ஹார்ட்ஃபுல்னஸ் இன்டர்நேஷனல் ஸ்கூலோட கரஸ்பாண்டண்டா இருக்கீங்க.
ஆமா.
ஹார்ட்ஃபுல்னஸ் எஜுகேஷன் ட்ரஸ்டோட டைரக்டராகவும் இருக்கீங்க.
எஸ்.
ஹார்ட்ஃபுல்னஸ் ட்ரெயினர், ப்ராக்டிஷனர், அப்புறம் ஃபேமிலி லைஃப், பசங்க, இத்தனை விஷயங்களை எப்படி நீங்க சமாளிக்கிறீங்க சார்? ஏதாவது காக்னிட்டிவ் ஹெல்த்துக்கான டிப்ஸ் கொடுக்க முடியுமா நியூரோ ஹார்ட்ஸ்க்காக?
ஓகே, ஃபர்ஸ்ட் நான் என்ன பண்றேன்னு சொல்றேன், ரைட்? நான் I follow what is called as 3M, 3 M. Okay, maths, meditation, music. இந்த மூணு எம்மும் ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஒரு எஸ்பெஷலி எல்டர்லி பீப்புளுக்கு காக்னிட்டிவ் ஸ்ட்ரென்த் அதை மெயின்டைன் பண்றதுக்கு, அதை வந்து அதே லெவல்ல வச்சுட்டு. ஏன்னா நம்ம ஃபோக்கஸ் ரொம்ப எக்கச்சக்க டிசிஷன்ஸ் எடுக்க வேண்டியிருக்கு. இப்போ ஒரு ஸ்கூல் ஓட்டுறோம்னா 6500 பசங்க இருக்காங்க. அங்க ஒரு நாளைக்கு எக்கச்சக்கம் நடக்கும், ரைட்? அதுல டெசிஷன் எடுக்கணும். மெயினா டெசிஷன் எடுக்கிறது தான். ப்ராப்பர் டெசிஷன் எப்படி எடுக்கிறது வந்து சொந்த ஐடியாஸ்ல இருந்து எடுக்க முடியாது. நம்ம வந்து என்ன இருக்கு எல்லா டேட்டாவும் எடுத்துட்டு அப்ஜெக்டிவ் டெசிஷன் எடுக்கணும். இந்த அப்ஜெக்டிவ் டெசிஷன் எடுக்கிறதுக்கு மைண்ட் வந்து கிளியரா இருக்கணும். இதுக்கு cognitive health is most important. இதுக்கு நான் என்ன பண்ணுவேன்னா, ஒன்னு மியூசிக். ஸோ நான் இப்போ வந்து இப்போ ஆரம்பிச்சிருக்கேன் கீபோர்டு பியானோ ப்ளே பண்றதுக்கு. ஓகே, ஏன்னா இந்த ரெண்டு கை டிஃப்ரெண்டா பண்ணிட்டுனா நேரம் இந்த ரெண்டு ஹெமிஸ்பியர் ஆஃப் the பிரெயினும் டிஃப்ரெண்டா வேலை பண்ணும், இண்டிபெண்டா ஒர்க் பண்ணும். இந்த கை இந்த கை இண்டிபெண்டா ஒர்க் ஆச்சுன்னா இந்த பிரெயின் ரெண்டு பிரெயினும் ஒர்க் ஆகும். அப்போ வந்து உங்களுக்கு creative ability and cognitive ability ரெண்டும் சேர்ந்து டெசிஷன் எடுக்க முடியும். மேத்தமேட்டிக்ஸ் ரொம்ப முக்கியம் எல்லாருக்குமே. நான் அது வந்து இப்போ எஸ்பெஷலி இப்போ ஏஐ வந்தப்புறம் மேத்தமேட்டிக்ஸோட இம்பார்ட்டன்ஸ் வந்து ரொம்ப ஹை ஆயிருக்கு. எல்லா ஸ்டூடெண்ட்ஸும் மேத்ஸ்ல ஒரு லெவல் அட்லீஸ்ட் ஸ்ட்ராங்கா இருக்கணும். I feel that நான் வந்து இப்போ 11th standard student நான் மேத்ஸ் எடுத்துட்டு இருக்கேன். ஏன்னா என்னோட மேத்ஸ் லெவல்ல நான் இன்க்ரீஸ் பண்றதுக்கோசம். ஓகே, மூணாவது Meditation.
That's very nice.
Music, maths, meditation. Meditation எதுக்கு? நம்மளோட மைண்டை ரிலாக்ஸ் பண்றதுக்கு, ரிஃப்ரெஷ் பண்றதுக்கு. It's almost right recharging brain. So இந்த மூணு டெக்னிக்ஸும் நான் என்னோட பர்சனல் லைஃப்ல நான் யூஸ் பண்றேன் இந்த வயசுல. I am almost 52 now. But இதே எங்க ஸ்கூல்ல நாங்க என்ன பண்றோம், சின்ன பசங்களுக்கு பிரைட்டர் மைண்ட்ஸ் அப்படின்னு ஒரு ப்ரோக்ராம் இருக்கு. இந்த ப்ரோக்ராம்ல இந்த மூணுமே இன்வால்வ் ஆகுது. அதுதான் அதோட பியூட்டி. மேத்ஸ், மியூசிக், meditation. அப்படி நேரம் இல்லாம ஆட்டோமேட்டிக்கா அது உள்ள மர்ஜ் ஆயிடுது. மேத்ஸ்னா என்ன? நியூமரசி, ரைட்? அந்த நியூமரசி கான்செப்ட் உள்ள கொண்டு வரோம். Music is integral part of Brighter Minds. Meditation, relaxation is also another integral part of Brighter Minds. இது மூணுமே சேர்ந்து இந்த பிரைட்டர் மைண்ட்ஸ் ப்ரோக்ராம்ல நம்ம எப்படி ஸ்டூடெண்ட்ஸோட காக்னிட்டிவ் ஸ்கில்ஸை க்ரோ பண்றது, டெவலப் பண்றது அப்படிங்கிற ப்ரோக்ராமை நம்ம எங்க ஸ்கூல்லையும் நம்ம ஸ்ட்ராங்கா எடுத்துட்டு போறோம். அதே மாதிரி த்ரூ ஹார்ட்ஃபுல்னஸ் எஜுகேஷன் ட்ரஸ்ட் நிறைய ஸ்கூல்ஸ்க்கு இதை வந்து நம்ம எவ்வளவு முடிஞ்ச மட்டும் எடுத்துட்டு போக முடியுமோ அவ்வளோ எடுத்துட்டு போறோம். அதோட ரிசல்ட்ஸும் நிறைய நமக்கு தெரியுது.
That's wonderful sir. இப்போ குழந்தைங்களுக்கான ப்ரோக்ராம் சொன்னீங்க இல்லையா, இதே மாதிரி பிரைட்டர் மைண்ட்ஸ்ல ரீஸ்டார்ட் அப்படின்னு அடல்ட்டுக்கான ப்ரோக்ராமும் இருக்கு. இப்போ நீங்க சொன்ன கான்செப்ட்ஸ் எல்லாம் அதுலயும் வருது. So do you suggest Restart to adults?
Absolutely. I totally suggest it because I personally am doing it myself. Like I said, the 3M that I follow, meditation, music and maths. All these three எனக்கு வந்து என்னோட பிரெயினை ஷார்ப்பா வச்சுண்டு என்னோட ஒர்க்கை சீரியஸா பண்ண முடியுது. இது வந்து நான் எல்லா எல்டர்ஸ்க்கும் ரெக்கமெண்ட் பண்றேன்.
Thank you so much for your valuable time sir.
Thanks thanks a lot.
Thank you, thank you. Yeah.
Thanks a lot.